அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கையில் இன்றைய தினம் என்ன செய்தார் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கையில் குழந்தை பிறக்கும், பிறந்ததற்கு பிறகு அவர்களுக்கு பெயர் சூட்டுவது, இதையெல்லாம் பற்றி இன்றைய தினம் பாடலில் சிந்திக்க இருக்கிறோம். முதலாவதாக பாடல்: அண்ணலை கையிலேந்தற்கு அரிமையால் உரிமை பேரும் திண்ணனின் ரியம்பும் என்ன தின்சிலை வேடர் ஆர்த்தார் புண்ணிய பொருளாயுள்ள பொருவில் சீர் அறிவினானை கண்ணினுக்கினியாக தங்கள் கலன் பல அணிந்தார் என்றே என்பது பாட்டு. தவத்தினால்தான் குழந்தை பிறக்கும் என்று சொன்னேன். அந்த வகையிலே கானவர் குலத்திலே கண்ணப்ப நாயனார் என்று சொல்லக்கூடிய குழந்தை பிறந்தது. அண்ணலை அப்ப அந்த குழந்தை பிறந்த உடனே என்ன செய்கிறார்கள்? குழந்தை பிறந்த உடனே த தந்தையாருடைய கையில கொடுக்குறாங்க. கையில கொடுத்த உடனே அந்த அந்த குழந்தையினுடைய வெயிட், அதனுடைய எடை ரொம்ப தின்னுன்னு இருந்துச்சு, நல்லா கெட்டியாக இருந்துச்சு. அதனால உரிமை பேரும் திண்ணன் என்று இயம்புவார். அந்த கையில வாங்கின உடனே திண்ணன்னு குழந்தை இருந்தனால பேர் வச்சாங்க திண்ணன் அப்படின்னு. இன்னைக்கு குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா ஆஸ்ட்ராலஜி, அந்தலஜி, இந்தலஜி எல்லாம் பார்த்து வைக்கிறாங்க. அப்பவும் குழந்தை விளங்காம தான் போகுது. குழந்தைக்கு பெயர் வைக்கிற போது எப்படி வைக்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் வைத்திருந்தார்கள்னா, பெயரன்னு சொல்லுவாங்க. பேரனை தாத்தா பேரன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெயரன்னா தாத்தாவுடைய பெயரை உடையவன், அதனால் அவனுக்கு பெயரன்னு பேர். இன்னைக்கு அப்படிலாம் வைக்கிறது இல்லை. இன்னைக்கு குழந்தைக்கு வைக்கிற பேர்ல தாத்தாவால கூப்பிடவே முடியறதில்லை. உண்மையிலேயே தாத்தாவுடைய பெயர் தான் பேரனுக்கு வைக்க வேண்டும் என்பது மரபு. இன்றைக்குமே செட்டிநாட்டு பகுதியிலே அவருடைய தந்தையாருடைய பெயர்கள், அவருடைய பாட்டனார், தாத்தா அவங்களுடைய பெயர்களைத்தான் வைப்பது மரபாக இருக்கிறது. அதெல்லாம் நாம் ஏற்று போற்ற வேண்டும். இவர் என்ன செய்தார்? குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா எதுவுமே பண்ணல. ஜாதகத்தை பார்க்கறது, அதை பார்க்கறது, எதுவுமே பண்ணல. என்ன செய்தார்? திண்ணன்னு குழந்தை இருந்துச்சு, உடனே திண்ணன்னு பேர் வைத்தார்கள். இதற்கு சிவக்கவிமணி சி கே சுப்பிரமணிய முதலியார் எழுதுகிறார், திண்ணன் இருந்த காரணத்திற்காக மட்டும் ஒரு திண்ணன்னு பேர் வைக்கல, அன்பின் மிகுதியால் திண்ணமுடையவர் என்கின்ற காரணத்தால் திண்ணன் என்று பெயர் வைத்தார். ஆண்டவன் மீது திண்மையான அன்புடையவர், பக்தியுடையவர் என்பதற்காக திண்ணன் என்று பெயர் வைத்தார். தன் கண்ணையே பிடுங்கி அப்புகிற அளவிற்கு திண்மையுடையவர் என்பதால் திண்ணன் என்று பெயர் வைத்தார். அப்படி திண்ணன் என்று பெயர் வைக்கிறார்கள். திண்ணன் என்று பெயர் வைத்த உடனே தின்சிலை வேடர் ஆர்த்தார். அந்த பெயர் வச்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய வேடர்கள், கையிலே வில்லை வைத்திருக்கக்கூடிய வேடர்கள்லாம் ஆர்த்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள். ஏன் அப்படின்னா அந்த வேடர் குல தலைவனாக விளங்குகிறவன் யாருன்னா கண்ணப்ப நாயனார் நாயனாருடைய தந்தையார். அவருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குது என்கிற போது நமக்கு ஒரு இளவரசன் வந்து விட்டார், அவருக்கு திண்ணன் என்று பெயர் வைத்து விட்டார்கள் என்கின்ற சந்தோஷத்திலே ஆர்ப்பரித்தனர் என்று சொல்கிறார். புண்ணிய பொருளாயுள்ள பொருவில் சீர் அரு அறிவினானை, அவருடைய அறிவு எப்பேற்பட்ட அறிவின் என்று சொல்றாருன்னா, புண்ணிய பொருளாய் இருக்கக்கூடியது, அது அளவில் பெருமையுடைய பொருவில் சீர் அறிவினானை, ஒரு மலையை விட உயர்வான அறிவுடையவன், பொருவில் சீர் அறிவினானை என்று சொல்கிறார். மலையை விட உயர்வான அறிவை உடையவராக வணக்கத்திற்குரிய கண்ணப்ப நாயனார் இருந்தார்.
அந்த அப்பேற்பட்ட அறிவுடைய குழந்தை யாருக்கு பிறந்திருக்கிறது? இவங்களுடைய கூட்டத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடியவருக்கு மகனாக பிறந்திருக்கிறது. அதனால வேடர்கள்லாம் ஆர்ப்பரித்தார்கள். கண்ணினுக்கு இணையான இணையா தாங்கள் க அந்த குழந்தை எப்படி இருக்குன்னா கண்ணில் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கான். கண்ணினுக்கு அணியாக தங்கள் கலன் பல அறிந்தார்கள். அந்த கண்ணுக்கு அழகா இருக்கக்கூடிய குழந்தைக்கு தங்களிடத்துல இருக்கக்கூடிய அணிகலன்களை எல்லாம் போட்டு விட்டாங்களே. அணிகலன்களை போட்டு விட்டாங்கன்னு என்ன அர்த்தம்? அந்த இடத்துல தங்கம், வைரம், வைடூரியம் இதெல்லாம் கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. அவர்களுக்கு கிடைத்த அந்த புலிப்பல், கையில் கிடைக்கக்கூடிய மிருகங்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடியதெல்லாம் வச்சு அணிகலன்களாக செய்து அந்த குழந்தைக்கு சூட்டி பார்க்கிறார்கள். குழந்தை அழகாகத்தான் இருக்கிறது, இன்னும் அழகுபடுத்தி பார்க்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தால், அன்பினுடைய மிகுதியால் அங்கு இருக்கக்கூடிய வேடர்களெல்லாம் அந்த கண்ணப்ப நாயனார் என்று சொல்லப்படுகிற திண்ணப்பனுக்கு அழகான ஆடை அணிகல அணிகலன்கள் எல்லாம் போட்டு அலங்கரித்து பார்த்தார்களாம் என்பது இன்றைய தினம் பாடலின் மூலமாக சிந்தித்தோம். இந்த பாடலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, குழந்தைக்கு பெயர் எப்படி சூட்ட வேண்டும். குழந்தைக்கு பெயர் வைக்கிறது யாரோ வைக்கக்கூடாது. தந்தையார் வைக்கலாம், அல்லது குருமார்கள் வைக்கலாம், ஆசிரியன் வைக்கலாம். அந்த வகையிலே இந்த இடத்துல வேடர் குலத்திலும் கூட குழந்தைக்கு தந்தையார் தான் பெயர் வைத்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். பெயர் வைக்கிற போது திண்மையுடையவன். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுனாலேயே அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு பேர் வைக்கிற போது தசு புசுலாம் வைக்கிறாங்க, வாயிலே நுழையாத அளவுக்கு. திண்ணன்னு பேர் வைத்தார்கள். அந்த திண்ணன்னு பேர் வைத்த காரணத்தால் தான் அவர் திண்மையுடையவராக வாழ்ந்தார். பெயருக்கு பெயரை காப்பாற்றுன்னு சொல்லுவாங்க, அந்த பெயருடையவராக வந்தார்கள். ஒரு நாய் இருக்கிறது நம்ம வீட்டில், இந்த பெட் அனிமல்னு சொல்லி மகிழ்ச்சியாக பல விலங்குகளை நாம் வளர்ப்போம். அதற்கு ஒரு பெயர் வைத்து கூப்பிடுகிற போது அது நம்மை நோக்கி திரும்பி பார்க்கும். ஒரு ஐந்தறிவு உடைய ஒரு ஜீவனே நாம் பெயர் வைத்து பார்க்க கூப்பிடுகிற போது, ஒரே பெயரை உச்சரிக்கிற போது நம்மை திரும்பி பார்க்கிறது என்று சொன்னால், ஆறறிவுடைய மனிதனுக்கு நல்ல ஒரே ஒரு பெயரை, ஒழுக்கமுடைய பெயரை வைத்து அதையே நாம் விழித்தோம் என்று சொன்னால் அந்த பெயரே அவருக்கு பின்னாளிலே சிறப்பாக மாறிவிடும். திருநாவுக்கரசு என்று ஒருவருக்கு பெயர் வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த நாக்குக்கே அரசுடைய பேச்சாளராகவோ அல்லது நல்ல அறிஞனாகவோ வரலாம். மங்கையர்க்கரசி என்று ஒருவருக்கு பெயர் வைக்கிறோம் என்று சொன்னால் மங்கையர்களுக்கு அரசியாக கற்புத்திரத்திலே உயர்ந்தவராக வரலாம். திலகவதியார் என்று பெயர் வைத்தோம் என்று சொன்னால் திலகம் நெற்றியிலே தீர்த்தி இருக்கக்கூடிய அளவிற்கு பெண்கள் பெண்களுக்கே திலகமாக திகழ்கிற அளவிற்கு வரலாம். திரு ஞான சம்பந்தம் என்று பெயர் வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஞானத்துடன் சம்பந்தமுடைய குழந்தையாக அந்த குழந்தை வரலாம். ஆக நாம் நல்ல பெயரை வைக்கிற போது அந்த பெயரே பிரதிபலித்து உயர்வான குழந்தையாக வரலாம். திண்ணன் என்று வைத்த காரணத்தால் தான் அந்த ஆண்டவன் மீது பக்தியாலும் அன்பாலும் திண்மையுடையவராக வளர்ந்தார் என்பதை இன்றைய தினம் பாடலின் மூலமாக தெரிந்து கொண்டோம். நாளை தினம் கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை சிந்திப்போம் என்று கூறி விடைபெறுபவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.